Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு குக்கிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம், இங்கே ஒரு சமையலுக்கு. இதெல்லாம் வந்து இந்த இந்த வீடியோக்கான செட்டிங். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஃப்ரேம் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஷார்ட்ஸ் எடுக்கிறோம். ரீல்ஸ் இப்போ ரீல்ஸில் அப்லோட் பண்ணுறதுக்கு, ஷார்ட்ஸில் பண்ணுறதுக்காக இது தனியாக ஒரு வீடியோ வந்து இதுவே நம்ம சமையல் செய்கிறதே அதை தனியாக அந்த மாதிரி ஒரு இது வச்சு எடுத்துக்குவோம். அந்த மாதிரியே தான் செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுட்டு இப்படி நின்றுட்டு இருக்கேன். இன்றைக்கி குக்கிங் விளாக்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உடச்ச கோதுமையில் பாயசமும் அதுக்கப்புறமா பக்கோடா, பருப்பு பக்கோடா அஸ்மாவுக்கும் அஸ்பக்குக்கும். kothumai payasam வந்து அஸ்மாவுக்காக, பக்கோடா பருப்பில் வந்து பக்கோடா வந்து அஸ்பக்காக. kothumai payasam வந்து அவன் குடிக்க மாட்டான், அவன் வந்து சேமியா பாயசம் தான் குடிப்பான். paruppu vada வந்து அஸ்மா சாப்பிடப்பட்டா அஸ்பக்கு மட்டும் சாப்பிடுவான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு விதம், வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. சரி, ரெண்டு பேர்த்துக்கும் செஞ்சுட்டு இடையில எல்லாத்தையும் நம்ம தின்னுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணி நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்து வச்சுருக்கேன். உடச்ச கோதுமை. ரவையை விட, கோதுமை ரவையை விட இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதாவது குருணை, நம்ம அரிசி குருணை இருக்குது பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். அதில் தான் இப்போ நம்ம வந்து பாயசம் பண்ண போகிறோம். முதல்ல பாயசத்துக்கு வேக வச்சுட்டு அப்புறமா மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச கோதுமை எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ரவையை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதை இப்போ நம்ம கழுவி எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு நம்ம கழுவுன கோதுமையை இதில் சேர்த்துடலாம். ரவை வறுக்கிறப்போ நல்ல ஒரு மணம் வரும் பாருங்க, அந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இந்த கப்பில் மூணு கப் தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான், தண்ணியை ஊற்றியாச்சு. ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமையை வந்து வேக வச்சுட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை போடாமல் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பாகெல்லாம் காய்ச்சறதுல சும்மா அந்த வெல்லத்தை மட்டும் கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரவை ஸ்டீமும் இறங்கிருச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நல்லா பூ போல் வெந்திருக்குங்க. எவ்வளோ அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விடுங்க, அதுலேயே நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ இதில் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம முந்திரி திராட்சை வறுத்துட்டு வந்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு மூணு ஏலக்காய் தூள் பண்ணியிருக்கேன், அதையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே முந்திரி திராட்சை வறுத்து அதையும் போட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ அடுப்பு வந்து சிம்லையே தான் இருக்குது.
என்ன
இது கூடவே பால் ஊற்றிடலாம். நல்லா ஆற காய்ச்சி ஆறின பால் தான். ஒரு டம்ளர் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பால் கூட காய்ச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு எது விருப்பமோ அதையும் சேர்த்துக்கோங்க. பால் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், பால் ஊற்றுனதுக்கப்புறம் சூப்பராக ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான kothumai payasam ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு kothumai payasam ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு நம்ம பக்கோடாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாயசம் செஞ்சிருக்கேன், அவர் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு ஏய் அங்கே என்ன ரீல் சுற்றிக்கிட்டு இருக்க, இங்கே பாயசம் செஞ்சு வடை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் ஒரு பக்கம் வந்து எனக்கு ஒரு பக்கம் டீ வச்சு விடுன்னு, இதுவே பிளாஸ்டிக்கு, இதுக்கிட்ட இதுக்கிட்ட வந்து தீ வச்சேன் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஆளாளுக்கு ஒன்று பண்ணுவாங்க, என்னை அப்படியே டென்ஷன் படுத்துவாங்க. வீடியோ எடுக்கிறதெல்லாம் பெரிய டாஸ்க்கு இந்த வீட்டில் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப பெரிய டாஸ்க்கு வீடியோ எடுக்கிறதுலாம். ஒரு பக்கம் அஸ்மா பைத்தியம் கணக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவன் மேலே இருந்து என்னத்தையாவது ஒன்று கத்திட்டு இருப்பான். டிவி ஒருத்தவங்க சவுண்டாக வைப்பாங்க, அவர் ஒரு தடவை ஏதாவது இங்கே கொஞ்சம் இந்த அடுப்பில் வைக்க போகிறேன் அந்த அடுப்பில் வைக்க போகிறேன் அப்படின்னுவாரு. இப்படியெல்லாம் இதையெல்லாம் தாண்டி ஒரு வீடியோவை கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளோதான்.
இப்போதான் அஸ்மா சொல்லிச்சு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப் கூட இப்படி சீன் போட மாட்டாங்க.
வேற என்ன பண்ண? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப் வந்து அவங்களுக்கு வேலை அது மட்டும்தான். அவங்களுக்கு அதை தாண்டி வேற எந்த க எந்த ஒரு சுற்றி அவங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அவர் செய்ய வேண்டிய வேலையை செய்யறதுக்கு பக்கத்தில் நாலு பேர் இருப்பாங்க, எடுத்து எடுத்து கொடுப்பாங்க, அவர் போட்டுக்கிட்டே இருப்பார். இல்லைன்னா அவர் சொல்றதை செய்யறதுக்கு அங்கே நாலு பேர் நிற்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் நிற்கிற இந்த அடுப்படியில் நிற்கிற லேடிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஒரு பெரிய பாவப்பட்ட ஒரு ஜென்மங்க யாருமே இல்லை இந்த உலகத்தில்.
சரி, நீங்கள் த்ரீ ஸ்டார் ஹோட்டல்
அந்த அண்ணன் தான் அப்படி சொன்னாங்க, நான் சொல்லலை.
நீயும் ஒரு நாள் இது மாதிரி வந்து நிற்ப, நான் பார்க்கத்தான் போறேன்.
அந்த அண்ணன் தான் சொன்னாங்க.
இது இது மிகப்பெரிய ஆதங்கம். நீங்க எல்லா அம்மாவுமே வந்து ஐயோ கரண்ட் போயிருச்சு,
கரெக்டாக ஆதங்கத்தில்.
ஆதங்கத்துல அந்த கரண்ட் கூட நம்மளை பார்த்தா இலக்காரமா இருக்கு, அதுவும் போயிருச்சு. எல்லா அம்மாவுமே வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்றீங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி, ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. இப்ப நான் வந்து தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு டீக்கு பதில் பாயசம் ஊத்தி தரவா? பக்கோடா ரெசிபி வந்து நம்ம முன்னாடி நிறைய செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலை, அப்படியே நான் பொரிச்சு எடுத்துட்டு இருக்கேன். வேணும்னா எல்லாத்தையும் பொரிச்சுக்கலாம், ஏன்னா இங்கே இருக்கிறவங்கள பார்த்து பாயசம் சாப்பிட்டதுனால யாரும் வடை சாப்பிட மாட்டாங்கன்னு தான் தோணுது.
பாயசம் சாப்பிட்டே வயிறு ஃபுல்.
அதனால எடுத்து மாவு பாதி மாவு எடுத்து உள்ளே வச்சிடலான்னு எடுத்து வச்சுட்டு மீதியை மட்டும் பாதி மட்டும் பொரிச்சுக்கலாம்.
எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், மீதி இருந்துச்சுன்னா உள்ள தூக்கி வச்சிட்டோம்னா நல்லது தானே.
தயிர் சாப்பாடுக்கெல்லாம் செம்மையா இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தயிர் சாதமும் பக்கோடா paruppu vada இதெல்லாம்.
paruppu vada
ஆனால் இந்த வீட்டில் எனக்கு பிடிச்சது மட்டும் எப்பயுமே செய்ய மாட்டோம்.
என்னன்னு சொல்ற பாருங்க,
இது உண்மையத்தானே, எனக்காக நான் தான் அஸ்மா பேசினா உண்மையா இல்லையா அதை மட்டும் சொல்லு. எனக்காக நான் தான் பேசினா தானே வெளியில தெரியும். எனக்கு சொல்லாம இருந்தா நீ சொன்னாதானே தெரியும்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக தான் நான் ரெஜிஸ்டர் பண்றேன். எனக்கு தெரியும் அப்படின்னு, எனக்கு பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும்னு இது வரைக்கும் யாரும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணது கிடையாது.
எனக்கும் பிடிக்குமே.
அதனால நானா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு நானா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ராகி பக்கோடா எனக்கா பிடிக்கும்? இந்த இதுக்கு தான் பிடிக்கும், வேற வழி இல்லாம நீங்க.
சரி, உனக்கும் எனக்கும் Q and A session வச்சுக்கலாம்.
ம்
நீ உனக்கு என்ன உன்னோட ஃபேவரட்ஸ்லாம் நீ என்கிட்ட கேளு,
ம்
ஆ ஆ நல்ல ஐடியா இது, நல்லா இருக்கு இது, நல்லா இருக்கு ஐடியா.
எனக்கு தெரியுதா இல்லையான்னு பார்க்கலாம். என்ன சொல்ற? ம், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ யூஸ் சொல்லணும்.
அப்போ நான் தான் தோத்து போயிடுவேன். அதுக்காக தான் பிளான் பண்ணி சொல்கிறா.
புரியல?
அப்போ நீங்கள்
நான் வந்து வீடியோவில் வந்து எல்லாத்தையும் சொல்கிறதுனால நீ வந்து அதையெல்லாம் ஓ இதெல்லாம் இந்த அம்மாவுக்கு பிடிக்கும் போல நீ கண்டுபிடிச்சி வச்சிருவ.
இல்லாட்டி எனக்கு உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
இது தெரியும் என்னத்த எங்கள் இது பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் இப்போ சொன்னதுனால தானே தெரியும்.
எப்பயுமே ஹோட்டலில் போன நாங்கள் வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் சாப்பிடுவோம் சிவானந்த காலையில். அப்போ வந்து அம்மா தயிர் சாப்பாடு வாங்கினா அவங்க கிட்ட paruppu vada இருக்கான்னு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சில சில இன்சிடென்ட் வச்சு யாருமே எனக்கு இது பிடிக்கும்னு வந்து ஐயோ பிடிக்கும் பிடிக்கும்லாம் சொல்ல மாட்டாங்க. நீ சாப்பிட்றது நான் நான் எனக்கு பிடிக்கிறது உனக்கு தெரியும்ல, நான் சாப்பிட்றத வச்சு தான் நீ கண்டுபிடிக்கிற, கரெக்ட் தானம்மா?
கரெக்டாக ஸ்பா ஸ்பாட்டில் ஐநூறுரூவா கொடுக்கணும்.
என்கிட்ட ஐநூறுரூவா இல்லை.
ஐயோ.
பருப்பு பக்கோடாவும் கோதுமை பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. மீதி பக்கோடாவையும் பொரிச்சு எடுத்துட்டு வேலையை முடிக்கிறது தான். அருமையான ஸ்நாக் முடிஞ்சிருச்சு. பாயசமும் அஸ்மா குடிச்சு முடிச்சிருச்சு. மீதியை தான் இங்கே ஊற்றி வச்சிருக்கு. தம்ப்நெயிலுக்கு வந்து மீதியை தான் ஊற்றி வச்சிருக்கு. அவ்வளோதான். பக்கோடாவே ஒரு ரவுண்டு போயிடுச்சு, இது ரெண்டாவது ரவுண்டு. அவ்வளோதான். இதோட இந்த வேலையை முடிச்சுக்கலாம். இது முடிஞ்சிருச்சுன்னா இந்த இந்த பக்கோடா பொரிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், வேலையை முடிஞ்சது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.